லியோ திரைப்படத்தின் நான் ரெடிதான் பாடலில் நடனமாடிய கலைஞர்களுக்கு சம்பளம் வழங்கப்படாத விவகாரம் தமிழ் திரையுலகில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பாடலில் சுமார் ஆயிரத்து முன்னூறு நடன கலைஞர்கள் பங்கேற்றனர். அவர்களுக்கு ஒரு நாளுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் வழங்கப்படும் என உறுதி செய்யப்பட்டது. ஆனால் படப்பிடிப்பு முடிந்த நான்கு மாதங்களுக்குப் பிறகும் பலர் சம்பளம் பெறவில்லை என்று புகார் எழுந்தது. சிலர் தங்களுக்கு ஒரு நாள் கூட சம்பளம் வழங்கப்படவில்லை என்றும் தெரிவித்தனர். இந்த விவகாரத்தில் டான்ஸ் மாஸ்டர் தினேஷ் மீது முப்பத்தைந்து லட்சம் முறைகேடு செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அவர் நடன இயக்குனர் சங்கத்தின் தலைவராகவும் இருப்பதால் அவரது பதவியை விலக வேண்டும் என சங்க உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த விவகாரத்தில் Pepsi F F S I தலைவர் ஆர் டாட் கே செல்வமணி சம்பள பிரச்சினை தீர்க்கப்பட்டுள்ளதாக அறிவித்தார். அவரின் விளக்கத்தில் சம்பளங்கள் வழங்கப்பட்டுவிட்டதாகவும் இனி எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் கூறினார். இந்த சம்பள விவகாரம் தற்போது தீர்வு பெற்றதாக பெப்சி சங்கம் அறிவித்துள்ளாலும், சில நடன கலைஞர்கள் தங்களுக்கு இன்னும் முழுமையான சம்பளம் வழங்கப்படவில்லை என தெரிவிக்கின்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த விவகாரம் தமிழ் திரை உலகில் தொழிலாளர்களின் உரிமைகள் மற்றும் நியாயமான சம்பள வழங்கல் குறித்து முக்கியமான விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது.